இப்போது இந்த ரன்னிங் ஒயரு தீர்ந்து போச்சுன்னா எப்படி நான் வந்து join பண்ணுறதுன்னு சொல்கிறேன். நான் இந்த போட்ட போது போட போட்ட அந்த பூவை லைட்டாக லூஸ் பண்ணிடணும். லூஸ் பண்ணிவிட்டு நம்ம இந்த இது இருக்குது பாருங்கள். இப்போ இந்த பொசிஷன் இப்படி போதா, இந்த அடுத்தது ரன்னிங் ஒயரை இது உள்ளே விட்டு பின்னாடி எடுக்கணும். பின்னாடி எடுத்துட்டு பின்னாடி எடுத்து இந்த ஒயருக்கு உள்ளே விட்டுடணும். இந்த ஒயர் உள்ளே விட்டுட்டு இந்த க்ரீன் கலரை டைட் பண்ணணும். டைட் பண்ணி இப்போ ரன்னிங் இந்த துண்டு ஒயர் வருங்க, அதை டைட் பண்ணணும். இப்போது எது உள்ளே விடணும்னா இதோ வருது பாருங்கள், இது இதோ மாதிரி வருதா, இந்த இது இது மாதிரி வர்றது உள்ள உள்ளே விடணும். விட்டுட்டு இப்படி எடுக்கணும். அது அது மட்டுமே இருக்கட்டும். அப்படியே பக்கத்தில் பூ போட வேண்டியதுதான். இப்போது இந்த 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 பின்னாடி துண்டு ஒயர் இருக்குல்ல, அதையும் சேர்த்து வளைச்சி அப்படியே போட வேண்டியதுதான். இப்போ மறுபடியும் இப்படி எடுத்து அடுத்த இதுவை அந்த க்ரீன் கலர் ஒயரை அப்படியே சேர்த்து எல்லா ஒயரையும் அந்த join பண்ணதும் சுற்று ஒயரு எல்லாமே அப்படியே சேர்த்து பண்ணிவிட்டு அப்படியே பூ போட வேண்டியதுதான். மறுபடியும் இன்னொரு பூ போடுறேன். இப்படி போட்டு அது அது பின்னாடி வந்துக்கிட்டே இருக்கும். join பண்ண ஒயரும் அந்த தீந்த ஒயரும் வந்துக்கிட்டே இருக்கும். அதுக்கப்புறம் கட் பண்ணிக்கலாம். இப்போ பாருங்கள், தெரியவே இல்லை பாருங்கள் எங்கே join பண்ணணுன்னு. அது மாட்டுன்னு வருது பாருங்கள், பின்னாடி வந்துக்கிட்டே இருக்கா. அவ்வளோதான் அவ்வளோதான். இது இது வர்ற வரைக்கும் பூ போடலாம், தப்பு இல்லை. இல்லைன்னா இதை விட கட் பண்ணிக்கலாம். இப்படி தான் join பண்ணணும்.